திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் இருபத்தி எட்டாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு கலச விளக்கு வேள்வி பூஜை விமர்சையாக நடைபெற்றது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் இருபத்தி எட்டாம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு வேள்வி பூஜை நடைபெற்றது. இவ்வேள்வி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, மாவட்ட தலைவர் பி எஸ் வாசன் துவங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் ஓம் சக்தி ராஜா, முருகையன், ஐயப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்வேள்வி பூஜையில் ஓம் சக்தியின் ஆயிரத்தெட்டு மந்திரங்கள் ஓதப்பட்டது. இவ்வேள்வி பூஜையில் ஏராளமான சக்திகள் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற்றனர். விழாவில் பத்து, பதினொன்று, பனிரெண்டு வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டனர். தொடர்ந்து எளியவர்களுக்கு ஆடை தானமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான சக்திகள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் பொருளாளர் சக்தி முருகையன் நன்றி தெரிவித்தார்.
ஓம் சக்தியே. அருவுருவ ஒளிவடிவ பேராற்றல்.